வணக்கம் மாணவர்களே, நாம் இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு பருவம் 3 இரண்டாம் இடைப்பருவத் தேர்வுக்கான அறிவியல் கொஸ்டின் பேப்பரை பார்க்க போகிறோம். இது வந்து original question paper, ஓகேவா? இது வந்து இந்த வருஷம் தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்ற question paper. உங்களுக்கு நாளைக்கு கூட தேர்வு இருக்கலாம். ஸோ இந்த வினாவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடலுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கொஸ்டினை ஒருத்தர் ரிவைஸ் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி படிச்சிருப்பீங்களா? இந்த கொஸ்டினை ஒருத்தர் எழுதி பார்த்து ரிவைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா இதில் உள்ள கேள்வி எல்லாமே இம்பார்ட்டண்டான கேள்வி. இது முழுக்க முழுக்க மாடலுக்காக தான் போடுறோம். இதான் வரும்னு சொல்ல முடியாது, ஓகேவா? இதில் உள்ள கொஸ்டின் வரலாம், அவ்வளோதான். அதுக்கு இதான் வரும்னு சொல்ல முடியாது. இது மாடலாக எடுத்து படிச்சுக்கோங்க. டவுட் எதுவும் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.